Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புது வருஷம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலத்தை தரப்போகிறதா பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதனுடைய வரி தொடர்ச்சியாக நம்ம அடுத்து என்ன ராசிக்காரர்களை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இப்போ இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு என்ன மாதிரியான பலம் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆரம்பிக்கும் பொழுதே உங்கள் ராசிக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து குரு ம இருக்கார். குரு உச்சத்தில் இருந்தாலும் மறைவாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ராசிக்கு ஏற்கனவே ஜென்மத்தில் கேது இருக்கார். அப்போ ஏழில் ராகு இருக்கார். அப்போ ஏழில் சனியும் இருக்கார். இப்போ அப்போ ராய் ராகுவும் சனியும் சேர்ந்து உங்கள் ராசியை நேருக்கு நேராக பா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, அப்போ சிம்மராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி ஏற்கனவே சில விஷயங்கள், சில கஷ்டங்கள், சில பிரச்சனைகள் சந்திச்சிருப்ப சந்திச்சிருப்பீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா அதிக பொருளாதாரம், நிறைய பொருளாதாரத்தை இழந்திருப்பீங்க. பெரிய ஒரு நஷ்டம், ஒரு தொழில் ஆரம்பித்து ஒரு பெரிய நஷ்டத்தில் உண்டு பண்ணி அந்த தொழிலே மு முடங்கி போய் சில பேர் பார்த்தீங்கன்னா முடங்கி போய் அந்த வீரை விட்டு ஊரை விட்டு கூட வெளில போய் தங்கியிருப்பாங்க. சில பேர் ரொம்ப கடனாளி ஆகியிருப்பாங்க. கடனாளின்னா ரொம்ப ஒரு அதிக அதிக அளவில் க கஷ்டம் இது பண்ணுறது. அதிகமாக இந்த பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் சார்ந்த விஷயம்லாம் சில பேர் நஷ்டப்பட்டிருப்பாங்க, கஷ்ட அதிக கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ இதுலேயே நீங்கள் ச ஒரு நிறைய ஒரு பாடங்களை கற்று கற்றுக்கிட்டு கற்றுருப்பீங்க. இப்போலாம் நஷ்டம் வருது, இப்படிலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை சந்தித்து கொண்டு இருக்கிறீர்கள். அப்போ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அந்த போராட்டம் போராட்டம் தொடருமா அப்படின்னு சில பேர்த்துக்கு சந்தேகம் இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம். யோசிச்சிருப்பாங்க, சரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் ஆச்சு இப்படி போயிட்டுருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் இருபத்தாறுலேயாச்சும் நம்ம குடும்பம் நல்லா வருமா, ஒரு முன்னேற்றம் வருமா, ஒரு தொழிலில் சிறப்பாக இருக்குமா, சிறந்து விளங்குவோமா, ஒரு ஊட கட்டலாமா, வாசல் கட்டலாமா, இடம் வாங்கலாமா, காடு வாங்கலாம் அப்படின்ட்டுலாம் யோசிப்பீங்க. அப்படிலாம் யோசிச்சிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வருடம் ரொம்ப ஒரு பெரிய ஒரு அற்புதமான வருடம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு உள்ளவே ஜென்மத்தில் உள்ள கேது வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, உங்களுக்கு பெரிய மனம் அழுத்தத்தையும் மன கஷ்டத்தையும் மன போராட்டத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். சில நேரத்தில் ஒரு சோம்பேறித்தனம், அதாவது பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சோம்பேறித்தனம், ஒரு ஒரு சிந்தனையற்ற ஒரு செயல் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு நேர் ஒரு நேர்கோட்டான ஒரு சிந்தனையில நீங்கள் செய்ய மாட்டீங்க. பல விதமான சிந்தனையில ஒரு வேலை செஞ்சு செய் செய்வீங்க. அப்போ அதுவே உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுத்தும் ஒரு நிகழ்வாக தான் நம்ம பார்க்க பார்க்குற மாதிரி இருக்குது. அப்படி அப்படிங்கிற பட்சத்தில் ஏன்னா ராகும் சனி சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி அப்படிங்கிற பட்சத்தில் போராட்டம் அதிகமாக தான் வரும். அப்போ அதிகமாக இருக்கும்போது என்ன பண்ணும்? கஷ்டங்கள் அதிகமாக தான் போகும். அப்போ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வருடம் அதே ஜென்மத்தில் கேது இருப்பார், அதே ஏழாம் பார்வையாக ராகு பார்ப்பார், அதே சனி பார்ப்பார். ஆனால் அடுத்து வரும் மார்ச் மாதத்துக்கு மேலே மார்ச் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு ஏழா உள்ள ஏழில் உள்ள ரா சனி வந்து எட்டுக்கு போயிடுறாரு. எட்டுக்கு போனாலும் என்ன பண்ணும்? அஷ்டம சனி தான் போகிறார். இப்போ கண்டச்சனியாக இருந்து அப்புறம் அஷ்டம சனியாக மாறாரு, எட்டில் சனி மறையிறாரு. அப்போ என்ன பண்ணும்? இன்னும் கஷ்டமாக தான் வரும். அப்போ பொழப்பு ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் மறையும், பொருளாதார ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் பறைய மறையும். இதில் வந்து போராட்டங்கள் அதிகமாகும். பண போராட்டம், செயல் போராட்டம், அதாவது ஜென்ம தொழில் போராட்டம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, முளைய ஜான் ஏறினா முளை சறுக்குது அப்படின்ற மாதிரி தான். அப்போ அந்த மாதிரியான விஷயமும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப குறையும்னு சொல்கிற சொல்கிறது வாய்ப்பு இல்லை. ஆனால் பரிகாரம் பண்ண பண்ண உங்களுக்கு பலம் குறையும், அதாவது கஷ்டங்கள் குறையும். பரிகாரம்னு என்ன? கோயிலுக்கு போகிறது தான் பரிகாரம். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டச்சனியாக இருந்து அதுமாதிரி இப்போ உடல் உடல் ரீதியான ஒரு ஒரு பெரிய ஒரு மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ உடலில் வந்து பெரிய ஒரு கஷ்டங்கள், ஒரு ஒரு நோய் வர்றது, ஒரு பெரிய ஒரு நோய் வர்றது, நிரந்தரமாக மாத்திரை எடுத்துக்கிறது, ம மெடிசன்ஸ் எடுத்துக்கிறது, அந்த மாதிரி நோயெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. சில பேர் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, இதுக்கப்புறமும் வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் என்ன பண்ணணும்? உடம்புல வந்து ரொம்ப அக்கறை செலுத்தணும். சின்ன பிரச்சனை, சின்ன ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை நீங்கள் எந்த அளவுக்கு முடிவு கொண்டு வரணுமோ கொண்டு கொண்டு வரணும். இல்லைன்னால் அது எந்த அளவுக்கு உங்களை விரிவுபடுத்துமோ அந்த அளவுக்கு நீங்கள் போய் போகும். ஏன் விரிவுபடுத்தும்னா அந்த அளவுக்கு பொருளாதார விரிவடையும், பொருளாதார செலவு விரிவடையும், விரை செலவு அதிகமாகும். அப்போ அந்த மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் மனதை தக்க வைத்துக் கொள்ளணும். இப்போ குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருக்கும் குடும்ப ரீதியாக பார்த்தீங்கன்னா. ஏன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது ஏழாம் இடம்ங்கிறதே பாவமாக மாறி போயிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் குடும்ப ரீதியான உறவுகள், அதாவது கணவன் மனைவிக்குள்ள உறவுகள் கொஞ்சம் விரிசல விரிசல் விரிசல் அடைகிற மாதிரி இருக்கும். இப்போ தொழில் ரீதியாகவும் சரி, இல்லை குடும்ப ரீதியாகவும் சரி, இல்லை நீங்கள் மனைவி சொல்ல பே பேச்சை கேட்காம நீங்கள் ஒரு ஒன்று செய்ய போய் அது அது பெரிய ஒரு விரயத்தில் கொண்டு போய் விட்டு அது செலவு, அது கடன் சுமை ஏற்படுத்துறது ஒரு பிரச்சனை தான். அப்போ நான் நான் முன்னே நான் சொல்கிறத கேட்கலையே, நான் கேட்டு தான் இப்படி இப்படி ஆயிருக்காத அப்படின்ட்டு மனைவி உங்கள்கிட்ட வாக்குவாதம் பண்ணுவாங்க. இப்போ இதனாலே நீங்கள் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு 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 பேசலாம், விவாதம் பண்ண மாதிரி இருக்கும். அப்போ இதுவே ஒரு பெரிய ஒரு பிரச்சனைக்கு வழி வழிவகுக்கும். அதனால் கணவன் க குறிப்பிட்டு சொல்ல போனால் கணவன் மனைவிக்குள்ள உறவு எப்படின்னு சொல்லி சொன்ன போனால் விட்டு கொடுத்து போயிட்டால் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா ஓரளவு கேட்கலாம், தப்பு இல்லை. நல்லது சொல்கிறாங்கன்னா கேட்டுக்கலாம். ஏங்க அப்படி இப்படி எங்கள் இடத்துல பணம் கொடுக்க வேண்டாம், உங்கள்கிட்ட பணம் கொடுத்தா சீக்கிரம் தரமாட்டாங்க, இல்லை அந்த இடத்துல பணம் நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா அது சீக்கிரம் நம்ம டெவலப் ஆகாது அப்படின்னு ஒருத்தவங்க சொ மனைவியை சொல்கிறாங்கன்னா அதை கொஞ்சம் யூகிச்சுக்கலாம். நீங்கள் முழுசாக கேட்கலாலும் ஒரு ஒரு சிந்திக்கிறதுக்கு உட்பட்ட உட்பட்டு நடந்துக்கலாம். அப்படி நடந்துச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு அதனுடைய தன்மை புரிஞ்சிடும். ஓ சரி இப்படி தானே இருக்குது, நம்ம முன்னே கேட்காம செய்யாமல் போயிட்டோமோ, அப்போ நம்ம மனைவி சொன்னாங்க நம்ம கேட்காம போயிட்டோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு புரிதல் ஏற்படும். லேட்டாக புரிதல் ஏற்படும். அதனால் அதற்கு முன்னாடியே நீங்கள் அது கொஞ்சம் கேட்டு விட்டு கொடுத்து போனீங்கன்னு சொன்னால், இல்லை உங்கள் மனைவி பேச்சு ஒரு பாதி பாதி கேட்டாலுமே நஷ்டத்தை தவிர்க்கலாம். பெரிய நஷ்டத்தை, பெரிய பொருளாதார விரயத்தை குறைச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த சிம்மராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த வம்பு வழக்கு அதில் ஈடுபடுறது, அதில் மா மாட்டிக்கிறது, ஒரு திடீர்னு ஒரு திடீர் பிரச்சனை வர்றது, திடீர்னு ஒரு கோர்ட்டு போகிறது, திடீர்னு ஒரு கோர்ட்டு செலவாகிறது, ஒரு சிக்கலை மாட்டுறது, ஒரு அடுத்தவங்க அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை நீங்கள் முன்னே போய் நின் நிற்கும் பொழுது அதனுடைய பிர தாக்கம் உங்களுக்கு ஏற்படுறது. ஒரு ஒரு ஜாமீன் மாதிரி போடுறது, ஒரு லோன் போடுறது, ஒரு அடுத்தவங்க ஒரு ஒரு சொத்து பிரச்சனையில் நீங்கள் முன்னே போய் நின்று அதை ச சமாதானப்படுத்துறது, அப்படி பண்ணும்பொழுது அது உங்கள் மேலேயும் பழி வந்துடும். அப்படிங்கிற பட்சத்தில் பழி வந்தால் பிரச்சனை கிடையாது. பொருளாதார சுமை உங்கள் மேலே வந்துச்சுன்னா அது கஷ்டம்தான். அதனால் அடுத்தவங்களுடைய குடும்ப விஷயத்திலேயோ இல்லை அடுத்தவங்களுடைய அந்தரங்க விஷயத்திலேயோ அடுத்தவங்களுடைய பிள்ளைகளுடைய ஒரு விஷயத்துலையோ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனமாக இருக்கணும்னா ஈடுபடாமல் இருக்கணும். அடுத்தவங்க மட்டும் சொல்ல முடியாது. உங்கள் உங்கள் கூட பிறந்தவங்களே உங்களுக்கு உற்றார் உறவினர்கள், உங்களுடைய அப்பா கூட பிறந்தவங்க, அத்தை இருக்காங்க, மாமா இருப்பாங்க, உங்களுடைய சகோதர சகோதரி இருப்பாங்க. அப்போ அவங்க குடும்ப விஷயத்தில் நீங்கள் மூக்க நுழைக்காமல் இருக்கணும். சரிங்களா? மூக்க நுழைக்காமல் இருந்தால் தான் நீங்கள் நல்ல நல்ல நல்லவங்க மாதிரி நல்ல பேர் எடுக்கலாம். இல்லைன்னால் உங்கள் உங்கள் மேலேயே பேர் சுமத்தும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பேசுகிற பேச்சு அந்த மாதிரி அவங்களுக்கு கொண்டு போய் அங்கே சேர்த்துரும். அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ என்னென்ன அர்த்தம்? உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னால் நீங்கள் பேசுகிற பேச்சே மற்றவங்களுக்கு விஷமாக மாற வாய்ப்பு இருக்கிறது. அதனால் உணவு, அதாவது பேச்சிலே சொல்லுலே கொஞ்சம் கட்டுப்பாடு இருக்கணும். நாவடக்கம்னு சொல்கிற பார்த்தீங்களா? அப்போ நாவடக்கங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசி ரெண்டாம் இடத்தை மாசி மாதத்துக்கு மேலே சனி பார்ப்பார். அப்போ ரெண்டாம் இடங்கிறது என்ன? வாக்குஸ்தானம். அப்போ ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கும்பொழுது அப்போ என்ன பண்ணும்? உங்கள் பேச்சு ரொம்ப விஷமாக மாறுறது, கஷ்டம் வர்றது. இல்லை நீங்கள் இந்த இப்போ சிம்மராசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு பெரிய படிப்பு படிச்சுட்டு இருப்பீங்க, அதில் வந்து இடைநிற்றல் ஏற்படுறது, ஒரு பொருளாதார வசதி கம்மியாக இருக்குது. ஆனால் ஒரு பிஹெச்டி, ஒரு எம்ஏ எம்ஏ படித்தவங்க வந்து ஒரு பிஹெச்டி பண்ணலாம் பண்ண போகிறாங்கன்னு வச்சுக்கோமே, அது பொருளாதார ரீதியாக இல்லை வேறு சமூக ரீதியாக ஒரு தொழில் ரீதியாக இல்லை ஒரு குடும்ப ரீதியாக உங்களுக்கு தடை ஏற்படலாம். அதை த அதை அதை வந்து தடங்கள் தடங்கள் ஏற்படலாம், படிக்க முடியாமல் சூழ்நிலை ஆகலாம். அந்த மாதிரி ஏன்னு கேட்டால் ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கும்பொழுது இன்னும் உங்களுக்கு குடும்பத்தில் கஷ்டங்களோ மன கிளேசங்கள் மன சஞ்சலங்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. படிப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பலத்தை குறு கொடுக்காதவாறு இருக்கும். இப்போ ஒரு படிப்பு படிச்சுட்டு ஒரு பெருசாக ஒரு போஸ்டிங் போக போகிறோம், அதாவது ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், ஒரு எக்ஸாம் எழுத போகிறேன், பெரிய ஒரு ஒரு எக்ஸாம் எழுதி ஒரு ஒரு வேலை வாங்கலாம்னு இருக்கும். ஒரு ஐபிஎஸ், ஒரு ஐ ஐஏஎஸ் அந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள், ஒரு கோச்சிங் போகிறது, நீட் கோச்சிங் போயிட்டு ஒரு பெரிய போஸ்டிங் முயற்சி பண்ணுறதுன்னா பண்ணிங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு பல பலம்ங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதுறது பிரச்சனை கிடையாது. திருப்பி ஒரு கோச்சிங் போகிறீங்க, ஒரு லட்சக்கணக்கில் ஒரு லட்சக்கணக்கில் கட்டி கோச் கோச்சிங் போவாங்க. அப்படி லட்சக்கணக்கில் பணம் கட்டி கோச்சிங் போகிறது பலத்தை கொடுக்காது. அப்போ பணம் கட்டாமல் நீங்கள் ஒரு ஒரு வேலை செய்ய செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா செய்யுங்க. அதிக பொருளாதாரம் போ போட்டு இந்த மாதிரியான ஒரு கோச்சிங் போகிறது, படிப்பு ரீதியான விஷயம் செலவு பண்ணணும்னு சொன்னால் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இல்லை அரசாங்க ரீதியாக உங்களுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு இருந்ததுன்னா செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அரசாங்க ரீதியாக வரும்பொழுது உங்களுக்கு வந்து அதில் பணம் இருக்க வாய்ப்பு கிடையாது. அரசாங்க கோச்சிங் பண்ணுறாங்கன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் ப்ரைவேட் போகிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு பணம் கட்டுற மாதிரி தோணும், அது உங்களுக்கு பணத்தை தராமல் போயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா பணம் உங்களுக்கு கைக்கு வராது அந்த மாதிரி. அப்போ இந்த மாதிரி படிப்பு சார்ந்த விஷயங்கள் மேல் படிப்பு படிக்கிற படிக்கிறவங்க என்ன பண்ணணும்னா பொருளாதாரம் போடுறதை தவிர்த்தரணும், குறைச்சிக்கணும். இப்போ சுகஸ்தானம் எப்படி இருக்குது, நாலாம் இடம் எப்படி இருக்குது? நாலாம் இடம் வந்து சுபத்துவமாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு சனி பார்வைங்கிறதால உங்களுக்கு சுபத்துவம் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு கம்மி. ஏன்னா தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும், சில தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ சிம்மராசிக்காரர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வரன் கல்யாணம் திருமணம் ஆகாதவர்கள் பார்த்தீங்கன்னா சரியான வரன் அமையாது, நினச்ச மாதிரி நினச்ச வரன் அமையாது, போராட்டம் தட்டிக்கிட்டே போயிட்டே இருக்கும். இதில் இப்போ இதில் பா பார்க்கும்பொழுது ஒரு மறுமணம் செய்கிறவங்களுக்கு சிறப்பான ஒரு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் திருமணம் அவங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஒரு போராட்ட போராட்டமாக தான் நடக்கும். இல்லைன்னா போராட்டத்துக்கு அப்புறம் நடக்கும். இல்லைன்னா ஒரு ஒரு ஆடம்பரமாக பண்ணாமல் திடீர்னு திருமணம் பண்ணிக்கிறது. ஏதோ ஒரு லவ் பண்ணுறீங்க, அப்படி சிம்பிளாக கல்யாணம் பண்ணிக்கிறது. நீங்கள் நாலு பேர் அவங்க நாலு பேர் அப்படி வச்சுக்கிறது. இல்லையா அப்பா அம்மா கூட எதிர்பார்க்காம நீங்களா கொண்டு போயிட்டு எங்கேயாச்சும் ஒரு கோயிலை வச்சு தாலி கட்டிக்கிறது. இந்த மாதிரி திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு கௌரவ குறைச்சல் ஏற்படும் அப்படிங்கிறது தன்மை. அப்போ கௌரவ குறைச்சல் என்ன? திருமணங்கிறது அப்படி தான். சிம்பிளாக கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இப்போ ஊரில் பத்து பேர் போய் சொல்லுவான், என்னடா இப்படி கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அப்போ திடீர்னு ஒரு வேலைக்கு போய் ஒரு பணம் கட்டினாலும் பணம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவான், அவ்வளோ பாடுறா பணம் கட்டினா பணம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்படிங்கிற அப்படிங்கிற பட்சத்தில் ஊரில் பத்து பேர் ஒரு பத்து பத்து விதமாக பேசுகிற மாதிரி உங்களோட தன்மை மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அதற்கெல்லாம் வழி விடாமல் நீங்கள் நீங்கள் கவனமாக இப்போ செஞ்சீங்கன்னு சொன்னால், கவனமாக இருந்தீங்கன்னா இந்த அவப்பேரெல்லாம் தவிர்க்கலாம். அது மாதிரி கஷ்ட சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் அதை தவிர்க்க முடியாது. உடலில் பெரிய ஒரு கஷ்டங்கள் வருதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு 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 நோய் வருது, ஒரு பெரிய அறுவை சிகிச்சை பண்ணுற மாதிரி, ஒரு இல்லை ஒரு சின்ன ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுற மாதிரி ஒரு நடக்கும். அப்போ உடலில் அப்போ உடலில் மாற்றம் ஏற்படும். அதனால் உங்களுக்கு டென்ஷன் வரும், அந்த சுகர் சுகர் வர்றது, இந்த ப்ரெஷர் வர்றது, இந்த heart problem heart problem problem வர்றது, அதிகமாக அந்த மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மூச்சு சம்மந்தப்பட்ட மூச்சு திணறல் வர்றது, நுரையீரல் கெட்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். மூச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்குன்னு தனியாகவே நீங்கள் மூச்சு பயிற்சி, அந்த யோகாசனம் பண்ணுறது, அந்த மெடிடேஷன், அதாவது இந்த எக்ஸசைஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த ஜிம்முக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபடுத்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதுமாதிரி உணவுலையும் அதிகமாக கட்டுப்பாடு இருக்கணும். உணவில் நான் பாட்டுக்கும் போகிறேன் வரேன்னு அதிகமாக நான் பாட்டுக்கு சாப்பிட்றது போகிறது கண்டதை சாப்பிட்றது போகிறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா கேட்டால் ஏற்கனவே உங்களோட உடம்பு உடல் ரீதியான விஷயங்கள் கெட்டு போயிடும். அப்படின்னு பட்சத்தில் உணவுலையும் கட்டுப்பாடு இருக்கணும். காலைல வெளியில் போகிறோம், ஏதாச்சும் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றோம், கண்டதில் சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னோம்னா அது பெரிய அதே உங்களுக்கு பெரிய ஆபத்தை கொண்டு போய் விட்டுரும். அதனால் உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். முடிஞ்ச அளவு வெளியில் சாப்பிட்றத தவிர்த்துக்கணும். சொந்தமாக செஞ்சு சா சா சாப்பிட்றதோ இல்லை குடும்ப வீட்டில் சமைக்கிற சாப்பாடு சாப்பிட்றதோ அப்படின்னு பயன்படுத்துங்க. அதிகமாக வெளி உணவை தவிர்த்தால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் சரியாயிடும். அதே போல் தொழில் ரீதியான விஷயம் பார்க்க போனீங்கன்னா உங்கள் தொழில் ரீதியான விஷயம் கண்டிப்பாக சிறப்பாக இல்லை. பணம் போட்டு தொழிலே பண்ண, பொருளாதாரம் போட்டு தொழிலை எந்த ஒரு தொழிலும் பண்ணக்கூடாது. அதிகமாக அந்த ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்க, இந்த பெரிய அந்த ஹார்ட்வேர்ஸ் வச்சு செய்கிறவங்க, இந்த மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை செய் செய்கிறவங்க, இதெல்லாமே அதிக கட்டுப்பாடோடு செயல்படணும். இல்லைன்னால் செயல்படவே கூடாது. அப்போ அதிக பணம் போட்டு ஒரு வேலை செய்கிறீங்கன்னு சொன்னால் அந்த பணம் முடங்கி போயிடும். அதில் சிறப்பு இல்லை. கூலி தொழிலை செஞ்சுக்கிட்டால் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன மாதிரின்னு படிப்பு படிச்சிருந்தாலும் எந்த மாதிரியான ஒரு வேலை இருந்தாலுமே சரி, கூலி தொழிலை செஞ்சுக்கும் போது அதனுடைய தாக்கம் உங்களுக்கு குறையும். பொருளாதாரத்தை போட்டு செய்ய தேவையில்லை. அப்போ தொழிலை வந்து சிறப்பான ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி வெளிநாட்டு போய் வேலை செய்யணும்னு சொன்னால் செய்யலாம். அதுலேயும் கொஞ்சம் தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த போன வருஷம் இந்த போன வருஷம் தான் ஒரு பா இதுக்கு ஒரு விசாக்கு ஏற்பாடு பண்ணாங்க, இந்த கிடைக்கவே இல்லை, இந்த ஆச்சு இந்த ஆச்சுன்னா கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரிலாம் நடக்கும். அப்போ தடங்கல்கள் தேங்கல்கள் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், முயற்சி இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ என்ன அர்த்தம், நீங்கள் போ சுறுசுறுப்பாக, அதாவது போராட்டமாக இருந்துக்கிட்டே இருக்கணும். அது பண்ணலாமா இது பண்ணலாமா, அங்கே போய் பணம் கொடுத்தா என்ன வரல, இங்கே பணம் கொடுத்தா இங்கே வரல அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு இடத்துல நீங்கள் கடனே கொடுத்தாலும் சீக்கிரம் வராது, போய் கட்டிக்கிட்டே இருக்கணும். நீங்களே கடன் பட்டாலும் சீக்கிரம் கடன் அடைய கடன் அடையாது. அதுக்கு ஒன்றா முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கடன் கொடுத்துடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணால்தான் கடன் அடைக்க முடியும். இல்லைன்னா கடன் அடைக்க முடியாது. கடன் வந்து வளர்ந்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். வட்டி குட்டி போகிறேன்னு சொல்கிற மாதிரி போயிட்டே இருக்கும். அதனால் வந்து கடன் பிரச்சனை சீக்கிரம் தீராது. அதை முடிஞ்சளவு பாருங்கள். அது மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எட்டுல சனி மறையிறதால கண்டிப்பாக அஷ்டமத்து சனியன் என்ன பண்ணும், கண்டிப்பாக உங்களுடைய தொழிலை, பொருளாதாரத்தை, குடும்பத்தை முடக்கிடும். சரிங்களா? அதனால் அஷ்டமத்து சனியில் நீங்கள் வெளியில் வெளியிலிருந்து இருக்கு இருந்து ஒரு வேலை செய்வது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே போல் அப்பா மூலியமாக உங்களுக்கு ஏதாச்சும் நல்லது நடக்கணும்னு சொன்னால் வாய்ப்பு கம்மி. அம்மா மூலியமாக நல்லது நடக்கணும்னா வாய்ப்பு கம்மி. அப்படின்னு அர்த்தம், சகோதர வழி உறவுலேயே உங்களுக்கு சில விரிசல் ஏற்படும். சரியா? உறவுலையும் சரி, சொத்துலையும் சரி, ஒரு பிரச்சனை சரி, ஒரு விரிசல் வர்றது வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த சிம்மராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எதுலையுமே எந்த விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். நாலா பக்கமும் கண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இந்த போக்குவரத்துல ரொம்ப கவனம், போக்குவரத்தை குறைச்சிக்கோங்க. சொல்லப்போனால் எனக்கு வண்டியில போக வேண்டாம், பைக்கில் போகிறேன், காரில் போகிறேன், அதில் போகிறேன், இதில் போகிறேன்னு போக போக வேண்டாம். பஸ்ஸில் போங்க, இல்லை ட்ரெயினில் போங்க, இல்லை போக வேண்டாம்.
கண்டிப்பாக போய் தான் ஆகணும்னு சொன்னால் போங்க, இல்லைன்னா போக வேண்டாம். போக்குவரத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அதிலேச்சும் சின்ன சின்ன சிறு விபத்துகள், பெரிய விபத்து நடக்கிறது, அதை வச்சு மெடிசன்ஸ் அதாவது ஹாஸ்பிட்டல் செலவாகிறது, இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த சிம்மராசிக்காரர்கள் உடம்புல எந்த அளவுக்கு அக்கறை எடுத்துக்கணுமோ அந்த அளவுக்கு தொழிலையும் இருக்கணும், பொருளாதாரத்தில் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னு சொ இப்படி இருந்தாவே பொருளாதாரத்தை காப்பாற்றலாம், வீண் செலவை தவிர்க்கலாம், உங்கள் குடம் உங்கள் உடம்புடையும் உங்கள் உடம்பையும் நீங்கள் காப்பாற்றிக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த சிம்மராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வருடம் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. இருந்தாலும் உங்கள் மன தைரியத்தை கைவிடாமல் நீங்கள் இருந்தீங்கன்னாவே அது உங்களுடைய அதிக கஷ்டத்தை கொஞ்சம் குறைக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு சென்று சனீஸ்வர சனீஸ்வர பகவானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சனிக்கிழமை தோறும் அன்னதானம் கொடுப்பு கொடுப்பது, இல்லாதவர்களை வச்சு கொடுப்பது, இல்லாதவர்கள் பெருசாக கொடுக்கறது கிடையாது, ஏதாச்சும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுப்பது நல்லது. அது மாதிரி சிவன் ஆலயத்துக்கு சென்று வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வருடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் இந்த வருடத்தை சிறப்பாக கடக்கலாம் என்பதில் சந்தேகம் கிடையாது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசி உண்டான பலனை பார்ப்போம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.